வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குது எல்லாமே தெரியுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்து சின்ன வீடியோ தான், அதனால் முழுசாக கேளுங்க. இந்த இடத்துல இந்த வீடியோவில் எல்லா தகவலுமே சொல்லிடுவேன். சரி வாங்க, இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடியோஸ்லாம் இருக்குங்க. அதெல்லாம் போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ஏக்கர் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இந்த மாதிரிலாம் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தோட்டங்கள், வீடுகள், லோ பட்ஜெட்டில் வீடுகளும் போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூரில் கூட ஒரு வீடு ஒன்று வந்திருக்குதுங்க. தொண்ணூறு லட்சத்துக்கு ஒரு வீடு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் வாடகை வந்துட்டு இருக்குதுங்க. நாலு சென்ட் இருக்குது, ஏழு வீடோடு உங்களுக்கு இருக்குது. தண்ணி வசதி, கரண்ட்டு எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. அது மாதிரி வசதியோடு உங்களுக்கு வீடுகளும் இருக்குது. லோ பட்ஜெட்லேயும் நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்குதுங்க. அது எல்லாமே சேனலில் போட்டுட்ருக்கோம், பாருங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறும் இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நாலு ஏக்கர் ஒட்டுக்கா இன்னும் வாங்கல, உட்காந்து பேசினோம்னா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் வருது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் ஏழு லட்சம்னு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. நிறையா பேர் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் சேனலில் பார்த்தீங்கன்னா போகிற எல்லாமே வீடியோவாக வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சு அதுலேயும் போட்டுருக்கோம். வாட்ஸ்அப் லிங்க் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி டேப்லேயே இருக்குது. சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டி டேப்னு இருக்கும். அதில் போனீங்கன்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அதில் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதை என்ன டெய்லியுமே நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.